எனது அன்பு நேயர்களே வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். சிம்ம ராசி அன்பர்களே, கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் பயணப்பட்டு அவர் கண்டக சனியாக பரிணமித்தார். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவர் அஷ்டம சனியாக உங்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறார். இதிலே நூறு சதவீத உழைப்பு தேவை. ஏனென்றால் ஓய்வு இல்லாமல் உழைப்பது என்பதே ஒரு சிரமம்தான். இருந்தாலும் கூட எல்லா விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாக இருந்து நூறு சதவீத உழைப்பு என்று இருக்கும்போது நூறு சதவீத வெற்றியை சனி பகவான் தந்தே தீருவார். ஆகையினால இந்த பதிவு என்பது இந்த மூன்று ஆண்டு இந்த இரண்டரை மூன்று ஆண்டு காலத்திற்கு பொதுவிலே சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நல் பலன்கள் நற்பலன்களை பற்றிய பதிவு. அவ்வப்போது கிரகநிலைகள் மாறும்போது மற்ற கிரகங்களோடு இணைக்கும் போது ஏற்படக்கூடிய மிக அபரிமிதமான நற்பலன்களையும் அல்லது இடைஞ்சல்களை பற்றியும் அவ்வப்போது பதிவுகளை தருகின்றேன். ஆகையினால்தான் உங்களிடம் அன்போடு வேண்டுவது, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் மற்றும் அனுகூலமற்ற நிலைகளிலும் கூட எப்படி அனுகூலமான பலன்களை பெற உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிடலாம் என்பதை பற்றிய விழிப்புணர்வு ஜோதிட கருத்துக்களை தொடர்ந்து இந்த சேனலில் பெறலாம். எனது அன்பு நேயர்களே, இந்த எட்டாம் வீட்டிலே சனி பகவானுடைய பெயர்ச்சி என்பது எல்லா விஷயங்களிலும் சற்று நீங்கள் கூடுதல் உழைப்பு, கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று பொதுவிலே கருத்து இருக்கும். இருந்தாலும் கண்டக சனி காலத்திலேயே நீங்கள் பல கஷ்டங்களை பட்டிருக்கிறீர்கள். நினைத்தது நடக்கவில்லை, வேலையிலே எதிர்பார்த்த பலன் இல்லை, மாணவர்களாக இருந்தால் எதிர்பார்த்த வெற்றி இல்லை, சோதனை, சறுக்கல் அல்லது உடல்நல கோளாறு, அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தால், படிப்பிலே எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, கடின உழைப்பிருந்தும் வெற்றி பெறவில்லை என்று இருந்தால், இப்போது இந்த அஷ்டம சனியானவர் அதற்கு அற்புத பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே இருப்பார். மாணவர்களுக்கு வெற்றி, தடைபட்டிருந்த எல்லா சுப நிகழ்வுகளும் நடக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது நிச்சயமாக அமையும். ஏனென்றால் வீடு வாங்கி அதை கடன் கட்டும் போது அந்த வட்டி என்று பரிகாரமாக அப்படி செல்லும். இல்லை என்றால் அது ஒரு மருத்துவ செலவு, தேவையில்லாத வீண் விரைய செலவு, சட்ட சிக்கல் செலவு என்று அமையும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? சரியான விஷயங்களை சரியான ஒழுக்கத்தோடு செயல்பட வேண்டும். ஒழுக்கம் என்பது, நன்னடத்தை என்பது அந்த நடக்கக்கூடிய விஷயம் மட்டுமல்ல. சரியான நேரத்திலே உணவு, சரியான நேரத்திலே உறக்கம். ஒரு வேலை இருக்கிறது என்றால் அதற்கு சரியாக எட்டு மணிக்கு அந்த அலுவலகத்தில் இருக்க வேண்டும் என்றால் அந்த குறித்த நேரத்திலே தொடர்ந்து இருப்பது. இதனால் தான் சொன்னேன், நூறு சதவீத உழைப்பு நூறு சதவீத வெற்றிக்கான வழியை தரும் என்று. தொடர்ந்து தினமும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகரை நினைத்து வேலைகளை துவங்குவதும், சூரியோதயத்திற்கு முன்பு எழுந்து உங்களுடைய வேலைகளை துவங்குவது, சூரியன் உதிக்கும் போது சூரியனை பார்த்து ஒரு குட் மார்னிங் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது, வாரத்திற்கு ஒரு முறையாவது சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது, அதெல்லாம் எளிய முறைகள் தான். இவையெல்லாம் பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டத்திலே சொத்து வாங்கும் போது, வாகனங்கள் வாங்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்கள் பயன்படுத்தும் போது இரவு நேரங்களிலே வாகனங்களை இயக்குகிறீர்கள் என்றால், அல்ல நீண்ட நெடுந்தூரங்கள் வாகன பயணம் என்றாலும் கூட சற்று எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது, கைப்பொருளை பத்திரமாக பார்ப்பது, பார்த்து கொள்வது, கவனித்துக் கொள்வது, விலை உயர்ந்த பொருட்களை அடுத்தவர்கள் கண் படும்படியாக பார்க்கும்படியாக ஆடம்பரமாக காட்டுவது, இவையெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அஷ்டம சனி காலத்துல இவையெல்லாம் தவிர்க்கும் போது வெற்றிக்கான வழியை தரும். அஷ்டம சனி காலத்துல, அஷ்டம சனி என்றால் இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் நிலையில கைப்பணம், அதாவது இரண்டாம் நிலையில கைப்பணம் குறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதனால் இதற்கு ஒரு பரிகாரமாக, பரிகாரம் என்று கோயில் குளமெல்லாம் சுற்றி வந்தாலும் கூட நன்மைதான். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே கைப்பணத்தை குறைத்துக் கொள்வது என்றால் ஒரு சொத்து வாங்குவது, நகை வாங்குவது, வீடு வாங்குவது என்று இருக்க வேண்டும். ஆடம்பர பொருட்களை வாங்கி பணத்தை வீணடித்தீர்கள் என்றால் அந்த பணம் மேற்கொண்டு நீங்கள் சம்பாதிப்பதற்கு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி விடுவார். பேச்சிலே இனிமை வேண்டும், அல்லது முன்கோபம் என்பது முற்றிலும் ஆகாது. நூறு சதவீத உழைப்புக்குள் இவற்றை வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது நம்மை பேசுகிறார்கள் என்றால் அல்லது கோபப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் அந்த கோபப்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அங்கிருந்து அகன்று வந்து பொறுமையாக சிந்தித்தோம் என்றால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். அதனால் கோபம் இருக்கக்கூடாது. குடும்ப உறவுக்குள் உங்களுடைய தாய் தந்தையர் மற்றும் அக்காள், அண்ணன், தம்பி, இந்த உறவுகளுக்குள், குடும்ப உறவுகளுக்குள் எதுவானாலும் நிச்சயமாக வீண் விவாதங்களை தவிர்ப்பது, முன்கோபத்தோடு எடுத்தெறிந்து பேசுவது, இவற்றையெல்லாம் முற்றிலும் அகற்றி கொண்டு எல்லா வேலைகளையும் உடனடியாக செய்ய வேண்டும் என்ற முனைப்பு இருக்கும்போது அஷ்டம சனி ஒன்றும் செய்ய போவதில்லை. குறைந்தபட்சம் தினமும் அதிகாலையில் ஒரு அரை மணி நேரம், மாலையில் ஒரு அரை மணி நேரம் என்று நடைபயிற்சி செய்யும் போது அந்த உழைப்பு என்பது உடல் நலத்திற்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தந்துவிடும். உடல் நலத்தை மிக அக்கறையோடு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற உணவுகளை, குறிப்பாக வெளி உணவுகளை வாங்கி சாப்பிடுவது என்பதை முற்றிலும் தவிர்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
சனி பகவான் உங்களுக்கு பல நிலைகளில் சிறப்பு நீங்கள் பெற வேண்டும் என்று நினைப்பார். அதற்காக சில சோதனைகளை தருவார். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விஷயங்களை எல்லாம் கற்றுத் தருவது சிறப்பு. குடும்ப உறுப்பினர்களிடம் மரியாதையை ஏற்படுத்துவது, ஏற்படுத்திக் கொள்வது. கணவன் மனைவியாக இருக்கிறீர்கள், திருமண உறவிலே இருக்கிறீர்கள் என்றால் இந்த நேரத்தில் வீண் சந்தேகங்கள் ஏற்படும். இந்த சந்தேகத்தினால் இந்த சமயத்திலே பிரிவுகள் ஏற்பட்டால் அது தொடர்ந்து சிக்கலாக இருக்கும். புதிய முக்கியமான நட்பு, முக்கியமான உறவு இவற்றின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்களா என்று பார்த்து, அவர்களால் பிற்காலத்திலே பிரச்சனை ஏதும் இருக்குமா என்று பார்த்து அந்த உறவு நட்பை ஏற்றுக்கொள்வதுதான் சிறப்பாக இருக்கும். இந்த அஷ்டம சனி என்றாலும் கூட இந்த சனி பகவான் அந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நுட்பமான விஷயங்களிலே வெற்றியை தந்து விடுவார். ஜோதிடம், ஆழ்ந்த கல்வி, டீப் சயின்ஸ், அறிவியல், கலை, இலக்கியம், ஆராய்ச்சி படிப்புகள், விண்வெளி போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் இதில் உங்களுக்கு மிக மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் புகழையும் பதவியையும் பதக்கத்தையும் தருவார். வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக கையிலே கையிருப்பு பல நாளாக தங்கியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விற்று உங்களுக்கு கைப்பணம் உயரக்கூடிய அமைப்பை இது தரும். மேலும் புதிய செலவுகளை நீங்கள் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட சமயோஜித புத்தியால் பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அகன்று வெற்றிக்கான வழி எப்படியோ அந்த வெற்றிக்கான வழியிலே பயணப்பட வேண்டும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை இல்லத்திலேயே செய்வது உங்களுக்கு பல விதத்திலே சிறப்பை ஏற்படுத்தி தரும். சாலை மார்க்கத்திலே பயணப்படும் போது கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. பயணங்கள் எளிதாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் நிச்சயம் குறைக்கிறது. கண்டக சனியின் அதீத கஷ்டங்கள் இப்போது நிச்சயமாக ஒழியும். ஒழிந்து முன்னேற்ற சிந்தனை என்பது ஓங்கும். இந்த இரண்டரை ஆண்டு காலமும் பொதுவிலே உடல் நலத்தை சீர் செய்வது, பூர்வீக சொத்துக்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முறியடித்து வெற்றிக்கான வழியை காண்பது, தடைபட்டிருக்கக்கூடிய கல்வி, திருமணம், வீடு கட்டக்கூடிய விஷயம் இவற்றை சீர் செய்வது, அக்கம் பக்கத்தில் சுற்றத்தாரோடு நல்ல ஒரு சுமூக நிலையை மேம்படுத்திக் கொள்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். ஏற்கனவே ஏதேனும் ஒரு நோய் இருக்கிறது என்றால், ஒருவேளை இரத்த அழுத்தம் அல்லது டயபெட்டிஸ் இருக்கிறது, சர்க்கரை நோய் இருக்கிறது என்றால் அதற்கான மருத்துவத்தை உடனடியாக எடுத்துக்கொள்வது, காலம் தாழ்த்தாமல் எந்த ஒரு வேலையும் செய்வது, இதுவே பரிகாரம். இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் என்று சொல்வார்கள். ஒரு வேலையை உடனடியாக செய்யாமல் காலம் தாழ்த்துவது என்பது உங்களுக்கு நிச்சயமாக பலன் தரப்போவதில்லை. அதேபோல் யாருக்கும் எந்த விதமான உத்தரவாதத்தையும் தராதீர்கள். ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு மற்றும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எடுத்து வைத்துக் கொள்வது சிறப்பு.
ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ், வாகனங்களுக்கு தேவையான பராமரிப்பு, இவையெல்லாம் செய்வது சிறப்பு. குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது. ஆர்குமெண்ட்ஸ், எங்குமே ஆர்குமெண்ட்ஸ், எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசுவது. கூடிய மட்டும் எல்லோரிடமும் ஒரு போலியான ஒரு அன்பாக இருப்பது போன்று நடிக்கவாது கற்றுக்கொள்ளுங்கள், அது பழகிவிடும். பெண்ணால் உண்மையிலேயே உங்களுக்கு இனிமையாக பேசக்கூடிய பண்பை இந்த நிலை ஏற்படுத்தி தந்துவிடும். அதனால் இவற்றிலே கவனமாக இருங்கள். யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடாதீர்கள். பொறாமை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளை நீங்களே உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஆடம்பரம் போன்ற விஷயங்களை காட்டாதீர்கள். வாகன செலவுகள் வரும், அதனால் பராமரிப்பு என்பது சரியான முறையிலே கையாளுங்கள். இரவு நேரங்களிலே நள்ளிரவிற்கு மேல் விழித்திருந்தால் நீங்கள் எத்தனை உழைப்பு என்றாலும் சனி பகவான் அதை வீணடித்து விடுவார். கடனை யாருக்கும் பொருளையோ பணத்தையோ இரவலாக தருவதை முற்றிலும் தவிருங்கள். யாருக்கும் தேவையில்லை, அதாவது அத்தியாவசிய தேவை என்றிருந்தால் மட்டுமே ஒரு கிஃப்ட் தரலாம். இல்லை என்றால் கிஃப்ட் தரக்கூடிய விஷயங்களை முற்றிலுமாக தவிருங்கள். சோசியல் மீடியா பதிவிடுவது அல்லது சோசியல் மீடியா பதிவிடக்கூடிய விஷயங்களை பற்றி பார்ப்பது இவற்றில மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இது இருக்கிறது. பரிகாரம் என்றால் கோபப்படாமல் இருப்பது, அதிகாலையிலே சூரியனுக்கு முன்பு எழுவது, புரோக்ராஸ்டினேஷன், எதையுமே காலம் தாழ்த்தாமல் உரிய நேரத்திலே செய்வது, இவையெல்லாம் சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனியை கஷ்டமே இல்லாமல் கடந்து வருவதற்கு, இந்த அஷ்டம சனி காலத்தை கஷ்டமே இல்லாமல் கடந்து வருவதற்கான நல் வாய்ப்பை தரும். பாக்கிய சனியாக மாறும்போது சனி பகவான் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய அற்புதத்தை தருவார். இதற்கு தேவை விடா முயற்சி, தொடர் உழைப்பு, நூறு சதவீத உழைப்பு நூறு சதவீத சக்சஸ், வெற்றியை தரும். கண்டக கஷ்டங்கள் முடிந்தது, இனி நிம்மதி காண்பீர். எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிட்டு மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.